ஒன்று சங்கி, இல்லை கோபேக் மோடி, இல்லைன்னா இந்தி ஒழிக. எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ
Meriba paneer soda. I trust Meriba.
மக்கள்கிட்ட பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா, அது ஒன்றும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே. திரையுலகம் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்தா அந்த ஒருத்தர்கிட்ட எவ்வளோ வளர்க்க முடியுமோ அவ்வளோதான் வளர்க்க முடியும். ஊர்கிட்ட இருந்தா அதோடைய வளர்ச்சி இன்னும், எலெக்ஷன் இன்னும் சில மாதங்கள்லயே வரப்போகுது தேர்தல், அதுக்குள்ளார. ஏன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியாததில்லை, ஒன்று சங்கி, இல்லை கோபேக் மோடி, இல்லைன்னா இந்தி ஒழிக. எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஒன்று குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்கள வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும், இல்லை இந்தியை துரத்த வேண்டும், இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும். இதுதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கு என்ன காரணங்கிறத யாருமே கேட்காத அளவுக்கு எல்லாருக்கும் பழகி போச்சு. மக்கள்கிட்ட பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா, அது ஒன்றும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே அப்படிங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் பற்று அப்படின்னு திமுக என்னைக்குமே பேச முடியாது. அவங்க வந்து திராவிடைய சித்தாந்தத்தை தான் அவங்க பேச முடியும். ஆனா தமிழ் பற்றையும் தேசப்பற்றையும் இரண்டுமே ஒன்றுதான், வேறு வேறு இல்லை அப்படிங்கிறத நம்மால அழுத்தி தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும். முடியுமா? தமிழ் பற்றும் தேசப்பற்றும் ஒன்றுக்கு ஒன்று தனிப்பட்ட விஷயங்கள் இல்லை, பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா சுதந்திர போராட்டத்துல அந்தமான் சிறையை நிரப்பியவர்கள் அதிகபட்சமானவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் ரத்தத்தை சிந்தி தியாக பூமி போன்ற படங்களை அன்றே எடுத்து தான் சுதந்திர வேட்கையை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதை இந்த வருடம் நாம மீண்டும் கையில் எடுப்போம். கலை கலாச்சார பிரிவுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இது இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சினிமா திரைத்துறை இன்னைக்கு சில எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டியே அப்படின்னு கேட்டா, ஐயா என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது? திரை உலகம் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்தா அந்த ஒருத்தர்கிட்ட எவ்வளோ வளர்க்க முடியுமோ அவ்வளோதான் வளர்க்க முடியும். ஊர்கிட்ட இருந்தா அதோடைய வளர்ச்சி இன்னும் நன்றாக பரிணமிக்க முடியும். அதனால திரைத்துறை ஒரு சாராரிடம் மட்டும் சிக்கி இருக்கக்கூடிய திரைத்துறையை பலவர்க்கும் மீண்டும் கிடைக்குமாறு செய்ய என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம கூடி நீங்க சிவா சார் நீங்க தான் சொல்லணும். திரைத்துறையை விடுவிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஒண்ணுமில்லை. இன்னைக்கு ஒரு சின்ன படம் எடுக்கணும்னா தமிழ்நாட்டில் முடியாது. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாரை வச்சாதான் படமே எடுக்க முடியும். அதுக்கு அதை விட சின்ன படம் எடுத்தா அதை ரிலீஸ் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது.
Meriba paneer soda. I trust Meriba.